Hi viewers, SHORT'S 2DAYலேருந்து நான் உங்களோட ஷேர் பண்ணக்கூடிய இன்றைக்கி என்னென்னா மாதா பிரியாணி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதா பிரியாணி சிக்கன் பிரியாணி இருக்குது, பீஃப் மட்டன் பிரியாணி இருக்குது, ப்ரான் பிரியாணி இருக்குது. இதுதான் இங்கே வந்துட்டு நியூ ஆவடி ரோட்டில் இருக்கிற road side shift sheep food ஐட்டம்ஸில் ஃபேமஸான கடை. மக்கள் எல்லாருமே வந்துட்டு கடை திறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நின்றுடுறாங்க. எவ்வளோ மக்கள் வந்து நின்றுட்டுருக்காங்க, என்ன ஏதுன்றதை நம்ம பார்த்துட்டு அதோட டேஸ்ட் என்னன்றதை பார்த்துட்டு எவ்வளோ குவான்டிட்டி கொடுக்குறாங்க, என்ன ப்ரைஸுன்றதையும் நம்ம பார்ப்போம். இப்போ தான் வந்து இந்த டபரா ஓப்பன் பண்ணி வச்சுருக்குறாங்க. வச்சுட்டு பீசஸ் எல்லாம் செப்பரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மக்கள் நிறைய பேர் டோக்கன் வாங்குறதுக்காக க்யூவில் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மீன் வாயில் இவர் என்ன பண்ணுறாருன்றதை பாருங்கள். ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த இளம் வயதில் இந்த மாதிரியெல்லாம் கூட இருக்கா இவங்ககிட்ட என்றதை வந்துட்டு ஆச்சரியப்பட வைக்குது. ஒரு சிலர் வந்து அப்படியெல்லாம் இல்லை, ஜென்ரலாகவே வந்து எல்லாருக்குமே வந்துட்டு இந்த இது இருக்கும். ஆனால் நான் இவர்கிட்ட எதிர்பார்க்கவே இல்லை. என்ன பண்ணிட்டு இருந்தார், இந்த டோக்கன் வாங்கிட்டு எல்லோரும் லைனில் நின்றுட்டு இருக்கிறவங்க மத்தியில் சரி அவருக்கு தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க, வெதர் பார்சலாவோ சாப்பாடுக்கோ இருந்தான்னு பார்த்தேன். இல்லை, அவர் வந்து சிக்கன் எல்லாம் வந்துட்டு சைட் பை சைடாக பண்ணிவிட்டு கொஞ்சமாக சாதம் எடுத்து ஒரு இலையில வச்சுட்டாரு. திருப்பவும் அந்த பாத்திரத்தை வந்துட்டு க்ளீன் ப செப்பரேட் பண்ணிகிட்டே இருந்தார். சரி என்ன தான் பண்ணுறாருன்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த இலையில இருக்கிற சாதத்தை கொண்டு போய் எதிர்க்க இருக்கிற காம்பவுண்டில் வச்சுட்டு பாருங்கள். Is a great. சின்ன வயசில் கூட பாருங்கள், இந்த மாதிரி உணவு வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணணும், பகிரணும். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்ன்ற மாதிரி இவர் செய்கிற வியாபாரத்துக்கு முன்னாடி இந்த சாதத்தை வந்து நாலு காக்கைகளுக்கு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வியாபாரமே பண்ணுறாரு. ஸோ இவர் வச்ச உடனே பாருங்கள், ஒரு எத்தனை காக்கைகள் வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த குழந்தைக்கு தான் வந்துட்டு பார்சல் கொடுக்க போகிறாங்க. சிக்கன் பிரியாணி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க கிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு டபரா வந்து சிக்கன், ரெண்டாவது வந்து ப்ரானு, மட்டன் வந்து கீழே இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரை இருக்குது, வேறு ரெண்டு மூணு இருக்குது ஐட்டம்ஸ், ஃப்ரை ஐட்டம்ஸ் கூட இருக்குது. காட்டுறேன் பாருங்கள் ஒன் பை ஒன்னாக. ஃபஸ்ட்டு வந்துட்டு இவங்க வந்து பார்சல் கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த குழந்தைன்றதுனால போயிடணும். ரெண்டாவது வந்து இந்த மழை எல்லாமே விட்டு வந்து இப்போ தான் வந்து இதுவாகிருக்கிறோன்றதுனால எல்லா மக்களும் வந்துட்டு லைனில் வந்து காத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நானும் வந்து ஈகராக வந்துட்டு இந்த இடத்துல போயிட்டு இது பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து வீடியோவை வந்து இது பண்ணுறேன். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட கொண்டு நான் ரிக்வெஸ்ட் பண்ணுறது எல்லாமே, என்னென்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இப்போ பாருங்கள், மட்டன் பிரியாணிக்கு வந்துட்டார். ஸோ இந்த இடத்துல வச்சுருக்கிறது மட்டன் பிரியாணி, அந்த ஃப்ரண்ட்டில் வச்சுருக்கிறது chicken and prawn biryani. So மக்களே, நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி பார்க்குறப்போ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு ஒரு கமெண்டும் வந்து விலை மதிக்க முடியாதது. சுட சுட இருக்குது பாருங்கள் மட்டன் பிரியாணி. அதே மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கே வந்துட்டு கலர்ஃபுல்லாக இருக்குது. ரைஸ் வந்துட்டு சூப்பரான ரைஸ், பதம் அதை விட எக்ஸ்ட்ராடினரி. எல்லாமே ஃபேமிலி மெம்பர்ஸ் ஜாயின் டுகெதராக தான் வந்துட்டு ஒர்க் பண்ணி அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் தான் சேர்ந்து இதை கொண்டு வராங்க. First parcel, so mutton biryani with egg, onion, அந்த தயிர் பச்சடியும் இருக்குது. தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், பக்கத்தில் வச்சுருக்குறாங்க. இங்கே எல்லாமே வந்து எப்படின்னா டோக்கன் வாங்கிட்டு வந்துட்டு லைனில் நின்ன பிறகு தான் கொடுப்பாங்க. நீங்கள் எனக்கு கொடுங்க உனக்கு கொடுங்கன்னு சொன்னால் செய்ய மாட்டாங்க. பிரியாணிக்கு தனி டோக்கன், சைட் டிஷ்க்கு தனி டோக்கன் வாங்கினால் வழிய உங்களுக்கு வந்து இது பண்ண மாட்டாங்க. ஸோ வாங்கிட்ட பிறகு செக்ரிகேட் பண்ணிவிட்டு யார் யாருக்கு என்ன பிரியாணின்றது வந்துட்டு இவங்க கொடுப்பாங்க. ரெண்டுமே இருக்குது, பார்சல் அண்ட் டைனிங் இருக்குது. நின்றுட்டு தான் சாப்பிடணும். இது ரோடு ஓரத்தில் இருக்கிற ஒரு கார்னர் ஷாப்பு. பூந்தமல்லி ஹை ரோடு வந்து பச்சையப்பாஸ் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இருந்து நம்ம ஐசிஎஃப் போகிற வழியை நியூ நியூ ஆவடி ரோடில் செகண்ட் லெஃப்ட் கார்னரில் இந்த ஷாப் இருக்குது. ஸோ ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குது, ரொம்ப குவாலிட்டி குவான்டிட்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குது. வெளியில் விட இங்கே குவான்டிட்டி கொஞ்சம் கூடவே தராங்க, நிறைய இருக்குது. வெளியில் இருக்கிறத விட இங்கே வந்துட்டு பிரியாணி கொஞ்சம் கூட. எல்லாருக்குமே வந்துட்டு முட்டை கம்பல்சரி ஃப்ரீ தான். ஆனியன் இருக்குது, ரைத்தா இருக்குது. ஸோ இது தவிர உங்களுக்கு சிக்கன் வேணும்னு சொன்னால் நீங்கள் சிக்கன் வாங்கலாம், ப்ரான் வாங்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், ப்ரான் பிரியாணி எடுத்துட்டாங்க. ப்ரான் பிரியாணி இது பார்க்குறப்ப ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. இந்த பாஸ்மதி ரைஸ், அந்த பிரியாணி கலர், இந்த ப்ரானோட கலர் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. ஸோ இந்த மூணு விதமான பிரியாணிகளுக்கும் முட்டை உண்டு. ஒரு சில இடத்துல முட்டை கொடுக்க மாட்டாங்க, இவங்க முட்டையும் கொடுக்குறாங்க, ஆனியன் ரைத்தா கொடுக்குறாங்க, ப்ளஸ் வந்து அந்த கத்திரிக்காய் சப்ஜியும் கொடுக்குறாங்க. எக்ஸலண்ட்டுங்க. பாருங்கள் மக்கள் எப்படி லைனில் நின்றுட்டு இருக்கிறாங்க. டோக்கன் பார்சல் சாப்பிட்றது எல்லாமே ஒரே லைனில் தான் இருக்கும். அங்கே அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அந்த ஃபேமிலி எல்லாருமே ஜாயின் டுகெதராக இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டை வந்து நடத்துகிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. டேஸ்ட் வைஸ் வந்து extraordinary. Prawn biryani something different. ஆனால் ஏழு எட்டு பீஸ் தான் இருக்கும் ப்ரானில். சிக்கன் நல்லாயிருக்கு, மட்டன் நல்லாயிருக்கு, நல்லா வெந்திருக்கு மட்டன் எல்லாம். அதை விட எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்துட்டு அவங்க செஞ்சுறேன் இந்த மட்டன் பிரியாணி அண்ட் சிக்கன் தொக்கு சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே ஆவி பறக்க சுட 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 தான் கொடுக்குறாங்க. ஆறிட்டெல்லாம் கிடையாது. மக்கள் எப்போ வந்து நிற்கிறாங்களோ இல்லையோ, அந்த டபரா வந்து நிற்கதோ இல்லையோ, மக்கள் வந்து லைனாக நின்றுடுறாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ஓரியன்டாக இருக்குது, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. மிக முக்கியமாக சாப்பாடு கொஞ்சம் கூட இருக்குது. பிரியாணி வெளியே இடத்த விட இந்த இடத்துல கொஞ்சம் பிரியாணி கூட இருக்கும். பேசுகிறதெல்லாம் கூட வந்து ரொம்ப பொலைட்டாக பேசுவாங்க. தேவைன்னா வச்சுக்கோங்கன்னு கூட சொல்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்குது. நான் போகிறப்ப நான் பார்த்தது. அந்த சைட் டிஷ் எல்லாத்துக்குமே வந்து டோக்கன் வாங்கினால் ஒழிய உங்களால் எதுவுமே வந்துட்டு பண்ண முடியாது. ஸோ இவங்க ரெண்டு சிஸ்டர்ஸு மூணு பிரதர்ஸ் ஜாயின் டுகெதராக தான் பண்ணுறாங்க. நீங்கள் வந்துட்டு எப்போல்லாம் வந்து நியூ ஆவடி ரோடு கிராஸ் பண்ணுறீங்களோ மாதா பிரியாணி மறந்துடாதீங்க. இது வள்ளி அம்மாள் என்ற ஸ்ட்ரீட் கார்னரில், that is நீங்கள் இப்போ பச்சையப்பாஸ் காலேஜ்லேருந்து வர்றப்ப செகண்ட் லெஃப்ட் கார்னரில் இருக்கும். இப்போ புதுசாக வந்து அப்போலோ டெண்டல் என்ற அந்த கார்னர் ஷாப்பும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் பார்சல் வாங்கிட்டு போகிறாங்க. வரவங்க அத்தனை பேருமே வந்து சாப்பிட்றது, பார்சல் வாங்கிட்டு போகிறது. பாருங்கள், மக்கள் எவ்வளோ பேர் உக்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நின்றுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. திரும்பவும் சொல்கிற மக்களே, எறா பிரியாணி பாருங்கள். அந்த அக்கா வந்துட்டு மட்டன் பிரியாணிலேருந்து எறா பிரியாணிக்கு வந்து அவங்கள மாற்றி விட்டுட்டாங்க. இப்போ அவங்க வந்துட்டு எறா பிரியாணி போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப நேர்த்தியாக இருக்குது, சுத்தமாக இருக்குது, ஹைஜீனாக இருக்குது, குவாலிட்டி டேஸ்ட்டாக இருக்குது. மக்களே, திரும்ப நான் சொல்கிறேன், பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்டை எனக்கு தெரிவிங்க. அப்போ தான் நான் வந்துட்டு அடுத்த காணொலியை ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டோடு நான் எடுத்துகிட்டு இருப்பேன். காரணம் என்னென்னா, ஒரு ஒரு கமெண்ட்டும் எங்களை வந்து பூஸ்ட் பண்ணும். ஆனால் நிறைய மக்கள் கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க, என்னன்னு தெரியல, பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க. இது எறா பிரியாணி. ஸோ உங்களுடைய இது வந்து என்றைக்குமே தேவை. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிக்கன் பிரியாணிக்கு வந்துட்டாங்க. இந்த மூணு பிரியாணியில் ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் நின்றுட்டு இருக்கிறாங்க. யாருக்கு என்ன தேவையோ அது வந்துட்டு சர்வீஸ் பண்ணுறாங்க. பின்னாடி ஒரு அக்கா வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த அக்கா வந்துட்டு சிக்கன் ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து சைட் டிஷ்ஷாக தான் நீங்கள் வாங்கணும். ஸோ அங்கேயும் மக்கள் நிறைய பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்த க்ரௌடு வந்துட்டு எப்போ வந்துச்சுன்னா, பிரியாணி வரதுக்கு முன்னாடி பாருங்கள், பிரியாணி பிரியாணி எவ்வளோ அழகாக காட்டினாங்க பாருங்கள். ஸோ சுட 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 மக்களே, உங்களுக்காக வெயிட்டிங். நியூ ஆவடி ரோட்டில் செகண்ட் லெஃப்டில் இருக்கிற மாதா பிரியாணி சென்டர்.
ஸோ பிரியாணி நம்ம மட்டன் பிரியாணி பார்த்தோம், சிக்கன் பிரியாணி பார்த்தோம். இப்போ வந்துட்டு ப்ரான் பிரியாணி பார்த்துருக்குறோம். இங்கே பாருங்கள், இது ஒரு விதமான சட்னி, இது ஒரு சிக்கன் கிரேவி, சப்ஜி, தே இந்த கத்திரிக்காய் சப்ஜியும் இருக்குது, சட்னி இருக்குது, ப்ளஸ் வந்து ஆனியன் ரைத்தா இருக்குது, சிக்கன் இந்த தொக்கு இருக்குது. இது வந்து செப்ரேட்டாக காசு கொடுத்து வாங்கணும். இது தவிர இன்னொரு ஐட்டமும் வச்சுருக்குறாங்க மக்களை. இது பாருங்கள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அதுதான் நான் சொன்னேன் இன்னொரு ஐட்டம் வச்சுருக்குறாங்கன்னு சொல்லிட்டு. So I am enjoying a lot. இது கூட வந்துட்டு சாப்பிட்றப்ப வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் உங்கள் கூட ஷேர் பண்ணதில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி புது புது வீடியோ மூலமாக நான் உங்களை சந்திப்பேன். அண்ட் இதில் வந்து திரும்பவும் நான் சொல்லிக்கிறேன், உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க மாதா பிரியாணிக்கு சாப்பிட போகலாம். Chicken mutton biryani one eighty, chicken biryani, இறால் பிரியாணி, முட்டை பிரியாணி அண்ட் குஸ்கா, ப்ளஸ் வந்துட்டு என்ன இருக்குது, சிக்கன் வறுவல் இருக்குது, தொக்கு இருக்குது. சரியா? என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. ம சாப்பிட்டுட்டு பிறகு என்ன ஏதுன்ற கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் கமெண்ட்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ இதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்வேன். மக்கள் எவ்வளோ ஈகராக சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். யார் கூடயும் பேச மாட்டாங்க. அவங்க சாப்பிட்ற தினமும் அவங்க இது வேணும், அந்த அளவுக்கு டேஸ்ட்.